Hi friends, welcome to Thangam Kitchen. இன்னைக்கு பார்க்க போகிறது summer recipe mango sago.
நான் ஆல்ரெடி 1 ஹவர் கிட்ட ஜவ்வரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது நல்லா வேக வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி, லைனான் ஜவ்வரிசி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை தண்ணி ஆட் பண்ணிடலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். உள்ள வச்சோடனே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லாட்டினா ஜவ்வரிசி போய் பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க ஜவ்வரிசி வேகிற அளவுக்கு. இது நல்லா வேகட்டும். உங்களுக்கு வெந்தாவே தெரியும், அது ஒரு கண்ணாடி பதம் மாதிரி தெரியும். நல்லா கண்ணாடி போல் தெரியும் ஜவ்வரிசி. அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய சைஸாகவும் வந்திருக்கும் வெந்தோடனேயே. இதை நல்லா ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக ஆறிடும். இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜவ்வரிசி ஆற வச்சுட்ருக்காங்க எங்கள் பொண்ணு. நல்லா மிக்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. நம்ம அதுக்கிடையில் மேங்கோவை கட் பண்ணிடலாம். நான் மேங்கோ எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். கட் பண்ண மேங்கோவில் இப்போ நம்ம பால் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்வீட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்னஸ்க்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் கண்டென்ஸ் மில்க் தான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். இல்லை எனக்கு அதுவும் வேணான்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். உங்கள்கிட்ட மில்க் இல்லைன்னா நீங்கள் கோகோனட் மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. நான் கொஞ்சமாக மட்டும் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லாட்டினா இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் 1 ஹவர் டைம் இருந்தால் கூட 1 ஹவர் இந்த மாதிரி வச்சுக்கிட்டா சாப்பிட்டுக்கோங்க. இல்லை உடனே சாப்பிட்னா மேலே ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. அந்தந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை குழந்தைங்க சாப்பிடலைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சுருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இதில் கொஞ்சமாக பாதாம் மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிற போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இதில் பவுலில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா உங்கள் கிட்ஸு விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பிஸ்தா ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம் இருந்தாலும் பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ண மேங்கோ, ஒரு ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம். பாய், thank you.